வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Malai Bread Toast தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வீட்டிலே இருந்து பாலாடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து நல்லா கலந்துட்டு அதை சே அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து Carrot, அப்புறம் வந்து குடமிளகா இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு வேறு வெஜிடபிள் இந்த பச்சை பட்டாணி, அப்புறம் இந்த கார்ன் இருக்கும்ல அது, இது மாதிரி வேறு எந்த வெஜிடபிள் சேர்க்கறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பீட்ரூட், முட்டைக்கோஸ் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். அப்புறம் Pizza seasoning இருக்கு இல்லையா, அது வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோட நீங்கள் வந்து Pizza seasoning இல்லைன்னா ஆரிகோனோ அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கு தேவையான உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்க நான் மறந்துட்டேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதை மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துருங்க. இது வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இந்த இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து Bread எடுத்துக்கோங்க. எந்த Bread நீங்கள் உங்களுக்கு விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் Bread எடுத்திருக்கேன். இதில் வந்து அந்த சாஸ் இருக்கும் இல்லையா, சில்லி டொமேட்டோ சாஸு, அது வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இதில் வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மேலே இன்னொரு ஒரு Bread வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து தவாவில் வந்து Butter போட்டுக்கோங்க. ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து Butter போட்டிருக்கேன். Butter வந்து நல்லா தடவி விட்டுட்டு இது மேலே வந்து நான் அந்த Bread எடுத்து வச்சிடுறேன். அதுக்கடுத்து திரும்ப அது மேலேயும் வந்து Butter வந்து போட்டு நல்லா வந்து தடவி விட்டுருங்க. இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து குக் பண்ண வச்சிங்கன்னா உள்ளே இருக்க அந்த காய் அது அந்த இது எல்லாமே நல்லாவே வெந்துடும். பாருங்கள், இப்படி நல்லா வந்து திருப்பி போட்டு நல்லா வந்து குக் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு டோஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் வந்து உள்ளேயும் வந்து நல்லா வந்து வேகும். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள், நம்ம வீட்டில் இருக்கிறதே வந்து வச்சு யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம். இது ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நல்லாயிருக்கும். நைட் வந்து ஒரு சூப் பண்ணி அதோட கூட இந்த டோஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட Malai Bread Roast ready ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.